கண்ணகி நகரை வந்து ஒரு பிராண்டா மாத்தணுன்றது தான் எங்களோட இலக்கு. ஏன்னா நிறைய டிஸ்கிரிமினேஷனை எங்களோட மக்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் மாத்தணும்ன்ட்டு நாங்க நினைச்சோம். அதை எப்படி மாத்தலாம்னா ஸ்போர்ட்ஸ் எஜுகேஷன் மூலியமா மாத்தலாம்னு நினைச்சோம். இப்ப ஸ்போர்ட்ஸ்ல நாங்க இந்தியா டீமுக்காக விளையாடி இருக்க எல்லா பொலிட்டீஷியன், நிறைய ஆக்டர்ஸ், எல்லா பெரிய ஆட்களும் நம்ம கண்ணகி நகர் நோக்கி வர அளவு பண்ணியிருக்கோம். இப்ப அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா பிரபலங்களும் நம்ம கண்ணகி நகர் வந்து பார்க்கும்போது நம்ம கண்ணகி நகர் பிரபலம் ஆகுது. அது கண்ணகி நகர்ன்றத ஒரு பிராண்டா மாறுது. இன்னும் எஜுகேஷன்லயும் நம்ம டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதுலயும் சீக்கிரமா அச்சீவ் பண்ணுவோம். இந்தியாக்காக கோல்டு மெடல் வாங்கணும்ட்டு ரொம்ப ரொம்ப ஆசை. அதுவும் நம்ம கண்ணகி நகர்ல இருந்து நம்ம போய் அந்த இந்தியாக்காக விளையாடணும்ட்டு. நம்ம சவுத் இந்தியாலே நம் நான் தான் ஒரு பிளேயரா அங்க போயிருந்தேன். மத்த நிறைய அங்க நார்த் இந்தியன்ஸ் தான் இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்தது அந்த ஒரு மெடல் வாங்கும்போது. அந்த மெடல் வாங்கும்போது நம்ம தமிழ்நாடு மக்கள் வந்து நமக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க அந்த கேலரியில. அதுக்கு கீழே தான் எங்களுக்கு மெடல் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அப்ப எல்லா மக்களுமே கண்ணகி நகர் Karthika அப்படின்னு கத்தும் போது அங்க இந்தியான்னு கூட அதிகமா அந்த வார்த்தைகள் வரல. நம்ம கண்ணகி நகர் பேரு தான் அந்த பஹ்ரைன்ல ஒலிச்சுது. அது அந்த மெடலோட அந்த மக்கள் பார்க்கும்போது எனக்கு அப்படியே நம்ம மக்கள் நம்மள சப்போர்ட் பண்றாங்க. அது வெளிநாடு மாதிரி எனக்கு தெரியல. நம்ம ஊர்ல நம்ம ஜெயிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப அது மறக்க முடியாத நினைவு. எப்படி வந்து ஃபர்ஸ்ட் தமிழ்நாடுக்காக நம்ம கோல்டு வின் பண்ணணும் கேப்டனா போயின்னு அப்படின்னு சொன்னாரு எங்க கோச். அதே மாதிரி நம்ம இந்தியாக்காக நம்ம கேப்டனா போய் கோல்டு வின் பண்ணது என்னால மறக்கவே முடியாது. சின்ன வயசுல வந்து இந்தியா விளையாடணும் அப்படின்னு தான் சொல்லி வளர்த்தாங்க. இப்ப வந்து இந்தியா விளையாடி இருக்கேன். இந்த டைம்ல தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ்ல ஒலிம்பிக் வருது அப்படின்ட்டு. இன்னும் அதுக்கு ஒரு டென் இயர்ஸ் இருக்கு. அதுக்குள்ள இன்னும் என்னோட பெர்ஃபார்மன்ஸை பெர்ஃபார்மன்ஸ் ஹார்ட் ஒர்க்கை இன்க்ரீஸ் பண்ணி நிச்சயமா அந்த ஒலிம்பிக்ல இந்தியாக்காக கேப்டனா போய் கோல்டு வின் பண்றது தான் என்னோட நெக்ஸ்ட் இலக்கு.